இன்றைக்கு தமிழக தொழிலாளர் கட்சி நடத்தும் இந்த மாநாட்டிற்கு தொழிலாளர்களுடைய உரிமைகளையும் பாதுகாப்பும் இந்த அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு இன்றைக்கு பல்வேறு விதமான மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறது. பத்தாண்டு காலம் அதிமுக இருந்தது, நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் இந்த ஐந்தாண்டு காலத்துல நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கு சால்வ் பண்ணியிருக்கிறாங்க. மக்களுடைய பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை இன்னைக்கு எல்லாமே சால்வ் பண்ணி ஒவ்வொரு பிரச்சனையும் மக்களுக்கு என்ன தேவை இருக்கிறது அதை புரிந்து தளபதி அவர்கள் ஒவ்வொரு திட்டமாக இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு சமூகத்திற்கும் தேவையான இடஒதுக்கீடு ஆகட்டும், அவர்கள் கல்வி சார்ந்த பிரச்சனையாகட்டும் எல்லாமே இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சிறப்பாக மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அண்ணன் அவர்கள் பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு ஈரோடு நகர்ப்பகுதி பார்த்தீங்கன்னா பல்வேறு நகரப்பகுதியிலே ஒவ்வொரு திட்டமாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எல்லா தரப்பு மக்களும் இன்றைக்கு ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம பகுதியிலே இன்றைக்கு ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கொங்கு நாடு மக்கள் கட்சியினுடைய அதிகப்படியான நபர்கள் இன்றைக்கு பல்வேறு கொங்கு மண்டலத்தில் இருக்கிறாங்க. பல்வேறுபட்ட மக்கள் அவர்களிடத்திலே பணி செய்யறாங்க, வேலைக்கு இருக்கிறாங்க. அவர்களுக்கு தேவையான உதவிகள் இன்றைக்கு கொங்கு சமூகம் இன்றைக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகள் இன்றைக்கு செஞ்சு வர்றாங்க. நிறைய கம்பெனிகள் இருக்கு, நிறைய ஃபேக்டரிகள் இருக்கு. அவங்கள்ட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகட்டும், அவர்களுக்கு தேவையான உதவிகள் இன்றைக்கு அவர்களுக்கு சொந்தம் போல இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை இன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லை. சில சில பிரச்சனைகளை இன்றைக்கு ஊதி பெருசாக்கி அதை ஒரு சமூக சீர்கேடாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் மக்களும் இன்றைக்கு ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்க சமூகமாக இன்றைக்கு கொங்கு மண்டலம் இருக்கிறது. இன்றைக்கு இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். தமிழக தொழிலாளர் கட்சி நடத்தும் தொழிலாளர்களுடைய உரிமைகளும் அவருடைய தேவையான கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக புதிய.